தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தினுடைய இரண்டாவது மாதமாகிய பிப்ரவரி மாதத்தின் முதல் நாளுடைய வாக்குத்தத்த செய்தி எசாயா புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு. இந்த வார்த்தை தான் இந்த மாதத்திற்கு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. என்னவென்று கேட்டால், ஆண்டவர் சொல்றாரு, நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன். உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை. நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னார். ஆண்டவர் சொல்றாரு, அவர் மட்டும்தான் கடவுள், அவரை அன்றி வேறு கடவுள் கிடையாது, அவரை அன்றி வேறு தெய்வம் கிடையாது, அவரை அன்றி வேறு ஆண்டவர் கிடையாது, அவரை அன்றி வேறு தேவர்கள் கிடையாது, வேறு தேவன் கிடையாது. கடவுள் மாத்திரமே கடவுளாக இருக்கிறார், அவர் மாத்திரமே தெய்வமாக இருக்கிறார். அப்படி என்றால் தெய்வத்தை நம்பி வந்திருக்கிற கிறிஸ்தவ ஜனமே, புதிதாக அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற கிறிஸ்தவத்தை நம்பி வந்த அந்நிய ஜனமே, ஒன்றை புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் கடவுளை தேர்ந்தெடுக்கும் போது தெளிவாக இரு. வாக்குத்தத்த செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள் என்று குறி சொல்வதற்கு நான் வரவில்லை. நீங்கள் நன்றாயிருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை வாக்குத்தத்தமாக பேச வந்திருக்கிறேன். நன்றாயிருப்பீர்கள் நன்றாயிருப்பீர்கள் என்று சொல்லுகிறவர்களும் நன்றாயிருக்கிறார்கள், கேட்கிறவர்கள் நன்றாயிருப்பதில்லை. ஏன் என்று கேட்டால், நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று தெய்வம் சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவரை அன்றி தேவன் அல்ல, தேவன் இல்லை, அவர் மாத்திரமே தெய்வம் என்று சொல்லும் பொழுது, நீங்கள் எங்கள் கடவுளும் இருக்கிறார்கள், எங்களுக்கும் வீட்டு கடவுள் இருக்கிறார்கள், குலக்கடவுள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறீர்களே, அதோடு சேர்ந்து இந்த கடவுளை நான் நம்புறேன்னு சொல்றீங்களே, அதனால் தான் உங்களுக்கு எடுத்த காரியம் வாய்க்காமல் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ சித்தம் என்ன சொல்கிறது என்றால், அவரை அன்றி வேறு கடவுள் இல்லை. அது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வச்சா முன் வச்ச ஒரே கால், அங்கே ஒரு கால் இங்க ஒரு கால் கிடையாது. இதான் வாக்குத்தத்தம். நீ சரியானபடி கால் வைக்க வேண்டும், அப்பதான் ஆசீர்வாதம். அருள்சொல்ல, நானே அறிவித்து, ஆண்டவர்தான் அவருடைய வார்த்தை அறிவிக்கிறார், மனிதர்களை கொண்டு அறிவிக்கிறார், அவரே மக்களை ரட்சிக்கிறார். உன்னை ரட்சிக்கிறார்னு சொன்னா அது ஒரு பாஸ்டர் மூலமாக அறிவித்து ரட்சிக்கிறார்னு சொன்னா அதை ஆண்டவர் தான் அறிவிக்க வைக்கிறாரு, ஆண்டவர் தான் ரட்சிக்கிறார். மனிதர்களை மாத்திரம் பேசுவது நாங்களா இருந்தாலும் பேச வைப்பது கடவுளாக இருக்கிறார்கள்.
விளங்க பண்ணினேன் என்று சொல்லுகிறார். உங்களில் இப்படி செய்யத்தக்க ஒரு அந்நிய தேவன் இல்லை, உங்களை ரட்சிக்கின்ற ஒரு அந்நிய தேவன் இல்லை, இருக்கவே முடியாது. ரட்சிக்கிற கடவுள் உலகத்தில் கிடையவே கிடையாது. அது கடவுளாகிய தெய்வத்தை தவிர. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். நானே தெய்வம் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று சொல்கிறார். யார் ஒருவன் தெய்வம் தான் தெய்வம் என்று சொல்லி சாட்சியாக நிற்கிறார்களோ அவர் பட்சத்தில் கர்த்தர் நிற்கின்றார். தான் முக்கியமான வாக்குத்தத்தம். யார் கடவுளுக்காக சாட்சி பேசுகிறார்களோ, சாட்சி கூறுகிறார்களோ, ஆண்டவரே தெய்வம் என்று நிற்கிறார்களோ, கர்த்தரே தெய்வம் என்று நிற்கிறார்களோ, இயேசுவே ஆண்டவர் என்கிறார்களோ, அவர்கள் பட்சத்தில் ஆண்டவர் என்று சாட்சி கூறுகிறார். இங்கு மட்டுமல்ல, பரலோகத்திலும் சாட்சி கூறுகிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. நாள் உண்டான் உண்டாகாததற்கு முன்னும் நானே இருக்கிறேன், என் கைக்கு தப்புவிக்கத்தக்கவன் இல்லை என்று நான் செய்கிற தடுப்பவன் யார்? ஒரு நாள் இந்த உலகத்துல பூமியில ஒரு நாள் உண்டாவதற்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து இருக்கிறார், ஆண்டவர் இருக்கிறார். அவருடைய கைக்கு தப்புவிக்கப்பட முடியுகிறவர் யார்? தப்புவிக்கக்கூடியவங்க யாரு? ஒருத்தருமே கிடையாது. நீ நம்புற கடவுள் தப்பிப்பார் நினைக்கிறியா? கடவுளை தவிர நீ நம்புற கடவுளோ கடவுள் பக்தி உன்னை தப்புவிக்க நினைக்கிறியா? ஆண்டவர் செய்ய நினைத்து தடுக்கிறவன் யார் என்று கேட்கிறார். உன்னை யாருமே தடுக்க முடியாது. அவர் கையில விழுந்தவனை காப்பாற்ற யாராலையுமே முடியாது. அவர் மூலமாக ரட்சிக்கப்படுவது தவிர வேறு வழி அல்ல. ஆனால் ஆண்டவர் யார் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் முன்பாய் கடந்து செல்ல வேண்டும். உங்கள் மீட்பரும் இஸ்ரவேல் பரிசுத்தருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறார். உங்கள் மீட்பரும், உங்களை எந்த பிரச்சனையில, எந்த கஷ்டத்துல, எந்த விழக்கூடிய இடத்துல, சாகக்கூடிய இடத்துல உங்களை ஆண்டவர் மீட்டாரோ அந்த மீட்பராகிய ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் பரிசுத்தராகிய கர்த்தர் சொல்லுகிறார், அவரே தெய்வம், அவரே தெய்வம், அவரே தெய்வம். யார் ஒருவன் இந்த வாக்குத்தத்த செய்தியை கேட்டு கர்த்தரை தவிர வேறு தெய்வம் இல்லை என்று முடிவெடுத்து அவருக்காக உண்மையான சாட்சியாக இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஆண்டவர் இந்த மாதம் சாட்சியாக இருந்து கூட இருக்கிறார். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும், நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும், நீங்கள் சொல்வதெல்லாம் நடக்கும். உங்கள் கூட ஆண்டவர் செய்ய வைப்பார். இல்லை என்றால் அவருடைய கைக்கு தப்பு வைப்பார் யாரும் இல்லை. எங்களுக்கு அவர் இருக்கார் இவர் இருக்கார் நிறைய பேர் சொல்றீங்களா? அவங்க உங்களை தப்பி வைக்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, தெய்வத்தினுடைய கரத்திலிருந்து உங்களை யாராலுமே காப்பாற்ற முடியாது என்று வேதம் சொல்லு. அப்ப தெய்வத்தினுடைய கரத்திலே இருந்து தப்பு வைக்கின்ற தெய்வம் இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்பதனால் தெய்வத்தினிடத்தில் சரணடைவோம், காலை கும்பிடுவோம், விழுந்து வாழ்க்கையிலே உன்னதமான வாழ்வை அடைவதற்கு நூறு சதவீதமான பரிபூர்ணமான நம்பிக்கைக்குள்ளாகுவோம்.
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கட்டும். தெய்வமே இயேசு, அவரே நம் ஆண்டவர். அவரை அன்றி வேறு கடவுள் நமக்கு இல்லவே இல்லை. வார்த்தையின் தேவாலயத்திலே ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை சூராரத்தில் நடக்கிறது, தமிழ் தெலுங்கில் நடக்கிறது. நீங்கள் தமிழர்களாக இருந்து நீங்க அங்கிருந்து இங்க ஹைதராபாத்துக்கோ இல்லை அது இது அடுத்துள்ள பகுதிகளுக்கோ நீங்க செட்டில் ஆகிற மாதிரி வந்திருந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பாக என்னோட ஆராதனை கல என்னோட நம்பர் உங்களுக்கு டெலிகாஸ்ட் செய்யப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தமிழிலே வேதத்தை ஆராய்ந்து தெய்வத்தை ஆராதிக்கிற உன்னதமான ஆராதனை பங்கு கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.